நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி செய்தித்தாளில் வெளிவந்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் வெளியாக இருந்தது ஆசிரியர் தகுதி தேர்வில் மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி செய்தித்தாள்லையும் வெளியாகி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தற்போதைய சூழலில் மார்க்கெட்டில் புக்கு வாங்கி யாரும் படிக்காதீங்க அப்படின்னு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா தகுதி தேர்வு முறையில் மாற்றம் இருக்க போகிறதா சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதனால் இப்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. எந்த ஒன்றும் அறிவிப்புக்கு பிறகு வந்து படிக்கிறது நல்லது. ஏன்னா தகுதி தேர்வு முறையில் மாற்றம் ஏற்கனவே ஒரு முறை தேர்வு எழுதுனா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்திருக்கிறப்ப அப்போது தேர்வு முறைகள்லையும் மாற்றம் இருக்க போகிறது உறுதி அப்படின்றது நம்ம ஏற்கனவே அந்த யோகத்துக்கு வந்திருக்கலாம். மாற்றங்கள் எப்போ வேணால் நிகழலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டில் வாங்குகிற புத்தகத்தை தவிர்த்து விட்டு நம்ம டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத வந்து படிக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னொரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே நடந்த தேர்வுகளில் முக்கியமான விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. ஒரே கேள்விக்கு இரண்டு பதில்கள் கொடுத்துருக்குறாங்க. இது போன்ற சம்பவங்கள்லாம் நடைபெறுது. ஒரே கேள்விக்கு இரண்டு பதில்கள், நாலு ஆப்ஷனில் ரெண்டும் ஆன்சர் அதெல்லாம் கொடுத்து நம்ம புத்தகத்தை பார்த்து தான், டெக்ஸ்ட் புக்கை பார்த்து தான் நம்ம லெட்ரு எழுதி போட்டு அதுக்கான விடையை வந்து சரின்னு சொல்லி அந்த மதிப்பெண்ணை நம்ம வாங்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட்டில் வாங்கி நீங்கள் படிச்சிங்கன்னா பிரிண்டிங் மிஸ்டேக்கு, அதாவது தவறுதல் இருந்தால் மதிப்பெண் வந்து பெற முடியாது. புத்தகத்தில் இருந்து படிக்கும்போது அந்த புத்தகத்தை நம்ம லெட்ரு போட்டோ அல்லது ஏதோ ஒரு வழக்கு தொடர்ந்தோ அந்த மதிப்பெண்ணை திரும்ப பெற்றுக்கலாம். மார்க்கெட் புத்தகன்றது ஒரு ஐடியாவுக்கு மட்டும்தான். பொதுவாகவே தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத ரொம்ப கிளியராக உங்கள் சப்ஜெக்டில் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத மட்டும் ரொம்ப கிளியராக படிக்கிறது வந்து நல்லது. நான் எந்த தேர்வு எழுதுபவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசோட புத்தகத்தை படிக்கிறது வந்து நல்லது. பொதுவாகவே தமிழ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அது எல்லா தேர்வுகளுக்கும் வந்து பொதுவானது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தமிழ் வந்து டெய்லி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட பயிற்சி எடுக்கிறது அதை விட முக்கியமான விஷயம். அடுத்ததாக என்ன செய்தித்தாளில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து படிக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் ஆசிரியர் தகுதித் தேர்வு இணையத்தால் மாற்றி அமைக்கப்படும் என சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது. சிபிஎஸ்இ அறிவித்துள்ளதாக சொல்லிட்டாங்க. நாடு முழுவதும் பட்டப்படிப்புடன் பிஎட் படிப்பு முடிப்பவர்கள் ஆசிரியர்களாக பணியில் சேர கல்வி தகுதி பெற்றவர்கள் இந்த பட்டதாரிகள் மத்திய அரசின் தேசிய கல்வியியல் கவுன்சில் வழிகாட்டுதலின்படி நடத்தப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே ஆசிரியர் பணியில் சேர முடியும். இந்நிலையில் ஆசிரியர் தகுதித் தேர்வு வினாத்தாளில் மாற்றம் செய்வது குறித்து மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, அடிப்படை கேள்விகள் குறைவாகவும் சிந்தித்து பதிலளிக்கும் வகையிலான கேள்விகள் அதிக அளவிலும் இருக்கும். டிஜிட்டல் வழி கற்பித்தல் முறையை சோதனை செய்யும் வகையில் வினாக்கள் அமையும். பாடத்திட்டங்களை புரிந்து கொள்ளும் திறன், கற்பித்தல் முறையில் முன்னுதாரணமான செயல்பாடு, கற்பித்தல் கற்றல் உபகரணங்களின் செயல்பாடு என பல வகைகளில் பட்டதாரிகளை சோதனை செய்யும் கேள்விகள் இடம்பெறும். மத்திய ஆசிரியர் தகுதித் தேர்வு இந்த ஆண்டு டிசம்பர் அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரியில் ஆன்லைன் வழியில் மட்டும் நடத்தப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நண்பர்களே, சிடிஇடி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் வந்து டிசம்பர் ஜனவரியில் ஆன்லைன் வழியாக நடைபெறும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் எல்லாருக்கும் சேரட்டும். நன்றி.